என்னோட பேர் சந்திரமோகன். நான் அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கத்துடன் சேர்ந்து தமிழ் வாரத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு என்னால் ஆன ஒரு பங்கை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நன்னெறியிலிருந்து ஒரு பாடலுக்கு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நன்னெறி பாடல் என்ன அப்படின்னா, இன்சொலால் அன்றி இருநீர் வியன் உலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது ஆள்கதிரால் தன்னனன் கதிர்வரவால் பொங்கும் கடல். இதில் ஆசிரியர் என்ன சொல்றார் அப்படின்னா, பொன்னால் செய்யப்பட்ட அதிர்வளையம் அணிந்தவளே, இந்த பெண்ணை பார்த்து சொல்றார், இந்த பெரிய உலகம் எப்படி இருக்குன்னா இனிய சொற்களால் மட்டுமே மகிழும் அப்படின்றாரு. ஸோ கடுமையான சொற்கள் சொன்னா மகிழாது. ஸோ எவ்வாறு வெப்பமான சூரிய கதிர்கள் வந்து கடலை கொதிக்க வைக்க முடியலையோ, ஆனா அதே குளிர்ந்த நிலவு அந்த கதிர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கடலை வந்து பொங்க செய்கிறது. அது போல நம்ம இனிய சொற்களை மக்கள் மனதை வந்து மகிழ்ச்சி செய்யும் அப்படின்றார். கடும் சொற்கள் எப்பயுமே வந்து மகிழ்ச்சியை கெடுக்கும் அப்படின்றார். ஸோ அதுக்கு தான் அந்த செய்யுள் சொல்றார். எப்படின்னா, இன்சொலால் அன்றி இருநீர் வியன் உலகம் வன் சொலால் என்றும் மகிழாதே பொன்செய் கதிர் அதிர்வலையாய் பொங்காது ஆள்கதிரால் தன்னனன் கதிர்வரவால் பொங்கும் கடல். நன்றி, வணக்கம்.